ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் முளை கட்டின மொச்சையை வச்சு தான் ஒரு சூப்பரான சுவையில் ஒரு சுண்டல் வந்து செய்ய போகிறாங்க. நல்லா ஆரோக்கியமாக ரொம்ப ஹெல்த்தியாக ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைகளுக்கும் வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கும் இது போல் செஞ்சு கொடுத்தா ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குங்க. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு ஒரே நாள் தாங்க. ஃபஸ்ட் நாள் வந்து காலையில் ஒரு ஒம்பது பத்து மணிக்கு ஊற வச்சேங்க. அன்னைக்கு நைட்டு வந்து தண்ணி வடிச்சிட்டு வச்சா மறுநாள் வந்து மதியம் ஒரு மூணு மணிக்கு இந்த அளவுக்கு வந்து முளைச்சி வந்துருக்குதுங்க. ஃப்ரிட்ஜில் வைக்கலிங்க, தண்ணியை வடிச்சிட்டு சும்மா அப்படியே ஒரு பாத்திரத்துக்குள்ளே தட்டு வச்சு மூடி வச்சுட்டேங்க. பாருங்கள், எந்த ஒரு பிசு பிசுப்பு தன்மை எதுவுமே இல்லாமல் சூப்பராக ட்ரையாக தான் தண்ணி இல்லாமல் வச்சுருந்தாங்க. அந்த ஊறினதுலேயே இந்த அளவுக்கு வந்து முளைச்சி வந்துருக்குதுங்க நம்மளுக்கு. இந்த மாதிரி முளைக்கட்டி நம்ம சாப்பிட்றப்ப நம்மளுக்கு அதனோட சத்துக்களும் ஏராளமாக அதிகமாக நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து கேஸ் ட்ரபிளும் இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மொச்சை தட்டைப்பயிறு இது எல்லாம் வந்து கேஸ் ட்ரபிள் இருக்குன்னு சொல்லுவாங்க. பருப்பு வகை எல்லாத்துலேயுமே இது போல் முளைச்சி வந்துட்டால் நம்மளுக்கு அந்த கேஸ் ட்ரபிள் வந்து இருக்காதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. பாருங்கள், இப்போ நம்ம இதை எப்படி சுண்டல் வந்து டேஸ்ட்டாக செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இப்போது ஒரு குக்கர் எடுத்துகிட்டு அந்த குக்கரில் வந்து நம்ம இந்த மொச்சையை வந்து சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், குக்கரில் சேர்த்திட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம நம்ம கடைகளெல்லாம் போய் சுண்டல் வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நாமளே இது போல் ஆரோக்கியமாக வீட்டில் செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஆரோக்கியமான ஸ்நாக்ஸாகவும் நம்ம வீட்டிலேயே கொடுக்கலாங்க. இப்போ இந்த பருப்பு முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம அதிகமாக சேர்த்த வேண்டாங்க. ஏன்னா தண்ணி வடித்து நம்ம வெளியேற்றுறப்ப வந்து நிறைய வேஸ்ட் ஆயிருங்க சத்துக்கள். அதனால் இந்த அளவுக்கு மட்டும் பருப்பு முங்கி வர அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இது வந்து விசில் போட்டு நம்ம ஒரு மூணு விசில் வந்து விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ இதுக்கு சேர்த்துறக்கு நாம் ஒரு கொத்து மல்லி இலைகள் வந்து வெட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், ஒரே நாளையில் மல்லி இலைகள் வந்து இது போல் பழுத்து வந்ததுங்க. எதுவுமே செய்ய முடியலைங்க. பாருங்கள், ஒரு கொத்து வந்து வெட்டி எடுத்துக்கலாங்க நம்ம. பாருங்கள், ஒரு பல்லாரி வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு, ஒரு இஞ்சி அளவுக்கு இஞ்சி துண்டு எல்லாமே வந்து நம்ம பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், விசில் போனதை நம்ம எடுத்துகிட்டு தண்ணியை வடிச்சிட்டு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்து குலுக்கி விட்டுக்கலாங்க நம்ம. இது போல் நல்லா குலுக்கி விட்ருங்க. நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சுங்க. எனக்கு நல்லா மெத்து மெத்துன்னு பாருங்கள், சூப்பராக நல்லா குழையிற அளவுக்கு வெந்து வந்திருக்குங்க பருப்பு. பாருங்கள், சூப்பராக இது போல் வெந்துருச்சுங்க. பாருங்கள், இப்போ வெங்காயம் மிளகாய் எல்லாமே தேவையான பொருட்கள் எல்லாமே எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ நம்ம அடுப்பத்தை வச்சு ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. அடுப்பில் வாணலி காயிட்டுங்க. இப்போ வாணலி காஞ்சது நம்ம தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க.
எண்ணெய் காஞ்சது தாளிப்புக்கு கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரிஞ்சு வரட்டுங்க. நம்மளுக்கு கடுகு பொரிஞ்சு வர்றப்ப பச்சைக்கடலை பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. அது பொரிஞ்சதும் நாம் ஃபஸ்ட்டு பச்சை மிளகா வந்து சேர்த்திக்கலாங்க. பச்சை மிளகா சேர்த்திட்டு வெங்காயம் வந்து சேர்த்திக்கலாங்க. கூடவே கொஞ்சமாக இஞ்சி, கருவேப்பிலை, கொஞ்சமாக வெங்காயம் வந்து நான் வச்சுக்கிறேங்க. அது மேலே வந்து தூவி கொடுக்கறக்காக வேண்டி கொஞ்சமாக வச்சுக்கிறேங்க. இல்லைன்னா தனியாக கூட ஒரு வெங்காயம் வெட்டிக்கலாங்க. இப்போ இதை நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. கொஞ்சமாக மல்லி இலையிலும் சேர்த்தும் வதக்கலாங்க. நம்ம சுண்டலுக்கு வந்து வெங்காயம் ரொம்ப பொன்னிறமாகலாம் வத வதங்க வேண்டியது இல்லைங்க. நல்லா கண்ணாடி பதத்து மாறி அந்த சுருண்டு வதங்கி வர ஸ்டேஜ்லேயே வந்து நம்ம இந்த வச்சுக்கிற சுண்டலை வந்து சேர்த்துக்கலாங்க. நல்லா ஒரு சிலது வந்து நல்லா அந்த முளைச்சி விரிஞ்சு வந்ததுனால நல்லா சாஃப்டாக வெந்து நம்மளுக்கு அந்த மெத்து மெத்துன்னு இருக்கிற பகுதியெல்லாம் வந்து பாருங்கள் ஒட்டிகிட்டு இருக்கும். அது நல்லா டேஸ்ட்டு கொடுக்குங்க நம்மளுக்கு. ஒரு சிலது நல்லா சாஃப்டாக வெந்து முழுசாக இருக்குங்க. ஒரு சிலதை மட்டும் வந்து நம்மளுக்கு அது போல் குழஞ்சி வந்திருக்குங்க. எல்லாமே குழையாதுங்க. அதனால் ரொம்ப குழஞ்சிருக்கு அப்படின்லாம் நினச்சிடாதீங்க நீங்கள். அந்த முளைச்சி இந்த தோல் வந்து வெளியே வந்திருக்கனால விசில் வர்றப்போ ஒன்று ரெண்டு மட்டும் நம்மளுக்கு அது போல் வெளியே வந்து பருப்பு நல்லா வெந்து மசிஞ்சு வந்த அளவு மாதிரி வந்துருங்க. அதுதான் நல்லா ஒரு டேஸ்ட்டு கொடுக்குங்க சாப்பிட்றப்ப. இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம உங்களுக்கு இந்த முளைச்சதெல்லாம் க குழையாமல் அப்படியே முழுசாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்டீமரில் வந்து இட்லி பாத்திரத்தில் இட்லி தட்டத்தில் வச்சு நம்ம ஸ்டீமரில் வேக வச்சோம்னா அது வந்து அப்படியே இருக்குங்க. அந்த உரு குழஞ்சிராமல் அந்த முளை விட்டல் வந்து அப்படியே இருக்குங்க. அப்போ வந்து நம்ம கொஞ்சமாக மட்டும் இது போல் தாளிச்சு விட்றப்போ ரெண்டு கரண்டி நசுக்கி விட்டோம்னா இது போல் மை மசிஞ்சு வந்துருங்க. அப்போ வந்து நம்மளுக்கு அந்த டேஸ்ட்டு கொடுத்துருங்க. குக்கரில் வேக வச்சா இது போல் தான் வருங்க உங்களுக்கு. நல்லா கலந்து விட்டு சுண்டல் சூடேனது நம்ம தேங்காய் பூ வந்து மேலே தூவிக்கலாங்க. தூவி கலந்து விட்டுக்கலாங்க. கூடவே கொஞ்சமாக பெருங்காயம் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க.
பாருங்கள், இறக்கிட்டு இப்போ நம்ம மல்லித்தழையும் மேலே வெங்காயமும் தூவி பரிமாறிக்கலாங்க. சூப்பராக சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு முளைக்கட்டிய மொச்சை சுண்டல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு கமகமன்னு நல்லா டேஸ்ட்டாக ஆரோக்கியமாக இது போல் இருக்குங்க. இது போலயே நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு பெரியவங்களுக்கு கொடுத்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து ரேணுகா வீட்டு சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.